மீனாவை அசிங்கப்படுத்துகிற முத்து அண்ணாமலை கேட்ட கேள்வி இப்படியா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ Sirakadikka Aasai serial பார்க்குற ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு என்னைக்கான எபிசோடில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் காணாமல் போயிருந்த முத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராரு. ஆனால் மீனாவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கஷ்டப்படுத்துறாரு. மீனா கிட்ட சொன்ன வார்த்தையால் மீனா வந்துட்டு கதறி அழுகுறாங்க. இந்த நிலையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்துவை காணோம் அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா தேடி போய் பார்க்குறாங்க. அப்போது மீனாவும் முத்துவும் உதவி செய்கிற செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டி வந்துட்டு வராங்க. அவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்க காலையில் தங்களுக்கு சாப்பாடு வாங்கி தந்துட்டு போனதாக வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க போனதும் இவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆனால் எனக்கு ஒரு வார்த்தை கூட அவர் பேசலையே, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி மீனா குழம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து குடிக்க போயிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகத்தில் பாருக்கு போய் பார்க்குறாங்க மீனா. அங்கே முத்து இல்லை. குடிக்க வந்தவங்க எல்லாருமே மீனாவை ஒரு மாதிரியாக பார்த்து மீனா கிட்ட காசு கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சத்யா மீனாவை கூட்டிக்கிட்டு வீட்டில் வந்து விடுறாரு. வீட்டுக்கு வந்ததும் அண்ணாமலை இன்னும் அவன் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆமா மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனா பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா கிட்ட அவங்களுடைய அம்மாவும் சீதாவும் கால் பண்ணி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்து வீட்டுக்கு வராரு. முத்துவை பார்த்ததும் அண்ணாமலை, நீ எங்கே போயிருந்த, இதுக்காக வீட்டுக்கு ஒரு கால் கூட பண்ணி சொல்லலை, உனக்காக மீனா சாப்பிடாம உன்னை ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு அலையிறா அப்படிங்கிற மாதிரி முத்துவை திட்டிட்டு ரெண்டு அடியுமே போடுறாரு. முத்து, நான் சவாரிக்கு போயிருந்தேன், ஃபோனில் சார்ஜ் இல்லை, தூரம் சவாரி போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா அவள் அழுதுருப்பா அப்படிங்கிற மாதிரி முத்துவை மீனாவை சமாதானப்படுத்த சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மீனாவும் முத்துக்கிட்ட எதுக்காக ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன், ஃபோன் ஆஃப் ஆயிருந்தா கூட வேற யாருன்னா ஃபோன்ல இருந்து நீங்கள் எனக்கு தகவல் சொல்லியிருக்க வேண்டியது தானே இந்த மாதிரி மீனா சொல்ல, அதுக்கு முத்து இன்னைக்கு உன்னை விட அதிகமாக நான் 8000 சம்பாதிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மீனா, அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை ஃபோனில் ஏன் மேலே தானே, நீங்களும் மற்ற ஆம்பளைங்க போல தானே இருக்கீங்க, நான் விளையாட்டா சொன்னதை நீங்கள் இப்படி சீரியஸாக எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட கூப்பிட நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மீனா சாப்பிடாம தூங்க போகிறாங்க. அதுக்கப்புறமா முத்து மீனாவை சமாதானப்படுத்தி மீனாவுக்கு சாப்பாடு எல்லாமே ஊட்டி விடுறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான Sirakadikka Aasai serial எபிசோடுமே வந்துட்டு முடியுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலுடைய இப்போ லேட்டஸ்ட் கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அண்ட் ரோகிணி சிக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்போட பார்த்தீங்கன்னா இப்போ வர எபிசோட்ஸ் எல்லாமே இருக்குது. அதே போல் ரோகிணியும் மனோஜுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடு வாங்குற விஷயத்தில் பயங்கரமாக ஏமாற போகிறாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் இப்போ கதை போயிட்டு இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.